ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பீட்ரூட் எடுத்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி கொஞ்சமாக வடக்கல்ல தண்ணி விட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பீட்ரூட்டை அது கூட சேர்த்து அது கூட ரெண்டு கல்லுப்பு சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் அதுலேயே சுண்டிடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சமாக அளவாக தண்ணி வைங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. வெங்காயம் கட் பண்ணது, வரமிளகா பச்சை மிளகா ரெண்டும் போட்டிருக்கேன், சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பச்சை மிளகாயோ வர மிளகாயோ எது போடுறனாலும் போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் அதனோட சத்து அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை சேர்ப்பேன். இப்போது வேக வச்சு வச்ச பீட்ரூட்டை இது கூட சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டு எவ்வளோ உடம்புக்கு நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது பீட்ரூட்டு காயாவோ சட்னியாவோ இல்லை சாப்பாடு பீட்ரூட் சாப்பாடாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் பூ போட்டுக்கலாம். பொரியல் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடாது. டெய்லி ஒரு பொரியல் ஒரு முட்டை சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்குது. ஏதாவது ஒரு பொரியல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், என்னோடய பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.